Rajinikanth ரசிகர்களை கூலி பாடல் வேற லெவலில் உருவாகி இருப்பதால் ரசிகர்கள் செமையாக குஷிப்படுத்தி உள்ளது. டி ராஜேந்தர் பாடல் என்றாலே ஒருவித எனர்ஜியை கொடுக்கும், செம வைபாக இருக்கும். எனவே அவர் ரஜினிகாந்துக்காக ஒரு பாடல் பாடுகிறார் என்றால் அது எப்படி இருக்கும் என யோசித்து பார்த்தாலே செம வைபாக இருக்கிறது. கண்டிப்பாக இப்பாடல் திரையில் வரும்பொழுது செம கொண்டாட்டமாக இருக்கும் என அடித்து கூறலாம். இன்றைய ட்ரெண்டில் ஒரு பாடல் வெளியாகின்றது என்றால் அதற்கு ஒரு ப்ரமோவை வெளியிடுவது வழக்கமாக ஒன்றாக மாறிவிட்டது. அந்த ட்ரெண்டை உருவாக்கியதே அனிருத் மற்றும் நெல்சன் தான். அதுவும் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் பெரிய ஹீரோ படங்களின் பாடல் வெளியீட்டிற்கு கண்டிப்பாக ப்ரமோ வெளியிடுவது வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டது. பீஸ், ஜெயிலர் என இந்த ப்ரமோ வழக்கம் தொடர்ந்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது கூலி திரைப்படத்தின் சிங்கிள் வெளியீட்டிற்கு ப்ரமோ ரிலீஸ் ஆகியுள்ளது. அனிருத், டி ராஜேந்தர் மாசாக நடனமாடிய காட்சிகளும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. கூலி சிக்குடு பாடல் டான்ஸை பல பிரபலங்கள் ரீல் செய்து பதிவிட்டு வருகின்றனர். இதனால் இந்த பாடல் உலகளவில் மாசாக ரீச் ஆகியுள்ளது. முதல் சிங்கிளை வெளியிட்டு படத்தின் மீதான ஹைப்பை மேலும் ஏற்றி அதன் பிறகு ப்ரமோஷன் வேலைகளை துவங்கலாம் என படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தெரிகின்றது. இந்த நிலையில் இப்படத்தின் முதல் சிங்கிள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.